வணக்கம், நம்ம காமாட்சி அம்மன் ஜோதி நிலையம். ஸோ இன்னைக்கு அமாவாசை. ஸோ சோமவார அமாவாசை என்பது மிகவும் சிறப்பை தரக்கூடிய விஷயங்கள். எப்படி நம்மளுக்கு வந்துட்டு இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்படி நம்மளுக்கு ஒரு ஒரு முன்னோர்களுடைய அனுகிரகத்தை நம்ம பெறக்கூடிய அமாவாசைகளாக இருக்குதோ, அதுபோலவே நம்மளுடைய சோமவார அமாவாசை என்பது மிகவும் சிறப்பான ஒன்று. ஸோ நாளைக்கு வரைக்குமே இந்த அமாவாசையுடைய திதி இருக்குது. கண்டிப்பாக இன்னைக்கு சோமவார அமாவாசை அப்படிங்கிறனால சாயந்தரமாவது மறக்காம அரசமர விநாயகருக்கு ஒரு அரிசி மாவை போட்டுட்டு ஒரு 108 சுத்து அப்படிங்கிறத நீங்கள் சுத்தும் பொழுது உங்களுக்கான நீண்ட நாள் பிரார்த்தனைகள், நீண்ட நாள் நடக்கவிருக்கக்கூடிய தடைப்பட்ட விஷயங்கள் என்பது கண்டிப்பாக நடக்கும். இது வந்து ஒரு அணுவ உண்மை. ஸோ நம்மளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பித்திருக்கள் முன்னோர்களுடைய அனுகிரகம் என்பது மிகவும் பிரதானமான ஒன்று. ஸோ இன்று நம்மளுக்கு கிடைத்திருப்பது என்பது மிகவுமே ஒரு பாக்கியம் செய்த ஒரு அமாவாசை திதி. ஸோ நீங்கள் இன்னைக்கு பண்ண வேண்டிய விஷயங்கள் ஒரே விஷயங்கள் தான். ஸோ இன்னைக்கு காக்காக்கு சாப்பாடு வச்சு உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்வதே உங்களுக்கு நீண்ட நாட்களாக சுப நிகழ்ச்சிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தடைப்பட்டது அனைத்துமே நடந்தேறும். ஸோ இன்று நமக்காக நம்ம அன்னதானத்திற்காக பங்களிப்பு செய்த அனைவருக்குமே இன்று நம்மளுடைய உங்களுடைய முன்னோர்களுடைய அனுகிரகம் அனைத்தையும் பெற்று நம்மளுடைய காமாட்சி அம்மன் ஜோதி நிலைய அனுகிரகத்தால் என்றும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறோம். ஸோ உங்களுடைய முன்னோர்களுடைய அனுகிரகம் எப்பயும் உங்களுக்காக உங்களுடனே பயணிக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்க வளர்க நலமாக என்றும் தாய் காமாட்சி அம்மன் ஜோதி நிலையம்.